Hi செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன். நாளைக்கு வந்து என்னோட ஆத்கார் என்னோட ஹஸ்பண்டுக்கு பர்த்டே. ஸோ அதுக்கு வந்து கேக்கு நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட தான் ஹோம்மேடாக ரெடி பண்ணுறதுக்கு கொடுத்துருந்தேன். அது நேற்றே வந்துச்சு, வாங்கி வச்சாச்சு. அது எங்கள் வீட்டில் இல்லை, பக்கத்து வீட்டில் கொடுத்து வச்சுருக்கேன். அதை அவங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த விலாகில் வந்து அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். ஓகே, இந்த விலாகில் வந்துட்டு நான் உங்களுக்கு வந்து கிஃப்ட் எடுக்கலான்னு பார்க்குறேன். என்ன கிஃப்ட்டு என்னன்ட்டு வெள்ளி தான், வெள்ளியில் தான் எடுக்க போகிறேன். என்னன்ட்டு பார்ப்போம். நான் வேலைக்கு போய் நான் சம்பாரித்து இப்போ வந்து நான் என்னோட மேக்கப் காசு, மேக்கப் போயிருந்தேன்ல, ரெண்டு மேக்கப் போயிருந்தேன். அந்த மேக்கப் அமௌண்ட்டை வச்சு தான் நான் அவங்களுக்கு என்னால முடிஞ்சது ஏதாவது கடையில் போய் பார்த்து ஏதாவது எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். பார்லருக்கு போய் அங்கே கிளாஸ் முடிச்சுட்டு நானும் என் ஃப்ரெண்டும் கடைக்கு போய் எடுத்துகிட்டு வரணும். அப்புறம் ஷர்ட் எடுக்கலான்னு பார்க்கேன். டைம் இருந்தால் எடுப்போம், இல்லைனா இல்லை. இன்றைக்கி அந்த விளாக் தான் பார்க்க போகிறீங்க. ஓகே, நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
நான் கிளம்பிட்டேன். இன்னைக்கு அவுட்ஃபிட் இதுதான். எப்படி இருக்கு? சரி வாங்க, இன்ட்ரோவே 1 மினிட் மேலே போயிடுச்சு. சரி நம்ம போயிட்டு என்ன பண்ணுறோம் என்ன எடுக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த விளாக் வந்து நாளைக்கு பர்த்டேனா நாளை கழிச்சு தான் அப்லோட் பண்ணுவேன். ஏன்னா அது முன்னாடியே பண்ணால் அவங்க பார்த்துருவாங்கல்ல. ஸோ நாளை கழிச்சு தான் அப்லோட் பண்ணுவேன். நாளைக்கு வந்து பர்த்டே விளாக் வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க போகலாமா? அங்கே போயிட்டு பார்ப்போம்.
அவருக்கு வந்து கடைக்கு வந்துட்டேன் செயின் பார்க்க. இது கடை மாதிரி தான் இருக்குது, ஹோல்சேல் கடையாக. ஸோ வாங்க என்ன செயின் எடுக்க போகிறேன் அப்படின்னு பார்ப்போம். என் ஃப்ரெண்டு கூப்பிட்டு வந்தான், உள்ள போகலாமா? வாங்க. வந்துட்டு கடை ஹோல்சேல் கடையா, சின்ன எடுக்க போயிருக்காங்க, எடுக்கும்போது பார்க்கலாம்.
எல்லாமே ஒரே மாதிரி
கொஞ்சம் பெருசாக பாரு, குட்டியாக இல்லாமல் எடு. அது வேண்டாம். ஜென்ஸுக்கு. ஆ இது ஒன்று போல் எடுத்து விடு.
ஆனால் ஏதோ
நீ கையில் வச்சுருக்கதான் எனக்கு ஓகே.
இதுவும் நல்லா இருக்கு. ஆனால் போட மாட்டாங்க.
ஆமாம்,
இது கொஞ்சமாவது லுக்காக தெரிற மாதிரியாவது எடுக்கணும்.
அவன் போடணும்ல, அவன் ரொம்ப மெல்லிசாக தான் போடுவான், நீட்டாக போடணும் அவன்.
இந்த இது நல்லா இருக்கு, முறுக்கு செயின்.
அது விட்டுறாதா?
இது எடுத்துட்டு வர சொன்னாங்க.
ஆ ஐயோ, எது எடுக்கன்னு கன்ஃபியூஸாக இருக்குது.
இதை எடுக்க சொல்லிடுறேன்.
இதுதானே அவங்கள்ட்ட கொடுத்துருக்கோம்.
இந்த இது
எடுத்துகிட்டு போட்டோம்.
நல்லா இருக்கு. அண்ணனுக்கு
ம்
இது பாரு,
இது கூட நல்லாயிருக்கு. நல்லா தானே இருக்குது?
பெருசாக போடுறது நல்லா இருக்கு.
போட்டால் நல்லா இருக்கும்ல. இது நம்ம போடலாம்.
ம்
இதுதானே அவன் பெரிய ஆள் போடுற மாதிரி இருக்குது.
சின்ன டாலர் பார்க்கலையா?
ஓகேவா?
என்ன டாலர் போடுவாரு?
முருகர் போடுவார்.
வீடு
இந்தா.
எடுக்க சொல்லலாம்.
இது மட்டும்.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான் செலக்டீஸ். நாங்கள் கடைக்கெல்லாம் போயிட்டு இன்னைக்கு நான் பார்லருக்கு போகல. இன்னைக்கு என்ன பண்ணேன், நீ அவனை யார் கூட்டு வந்தா? நீ யார் கூட வந்த இன்னைக்கு? பாட்டி கூட ஆட்டோல வந்த. உங்க பாட்டிக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்புறம் நான் போய் உங்க டேடிக்கு நாளைக்கு பர்த்டே சொன்னேன்ல, ஸோ செயின் எடுத்துட்டு என்ன செலக்ட் பண்ணியிருக்கேன்னு காமிச்சிருக்க மாட்டேன், காமிக்கிறேன். எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன். பார்லர் போகல இன்னைக்கு, டைம் ஆயிடுச்சுன்றதுனால இவ அழுவா சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வாங்க என்ன வாங்கியிருக்கேன் பார்க்கலாமா? வெள்ளி தான், கோல்டெல்லாம் இல்லை. இப்போதைக்கு என்னால் முடிஞ்சது. எனக்கு அவன் கழுத்துல ஒண்ணுமே இல்லையா, ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி இருந்தது, வாங்கி தரணும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து டாலர், அவனுக்கு முருகர்னா ரொம்ப இஷ்டம். ஸோ நான் முருகர் டாலர் வாங்கினேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? தெரியுதா? ம் உள்ள வச்சு இதை உள்ள வைங்க கவரை. பார்த்துக்கோங்க.
இந்த டாலர் தான் முருகர்னா பிடிக்கும். ஸோ அதனால டாலரோட எடுத்துட்டேன். செயின் மட்டும் போட்டால் எனக்கு செட் ஆகாது. ஸோ டாலரும் சேர்த்து எடுத்துட்டேன். செயின் நிறையா காமிச்சாங்க, ஆனால் அதெல்லாம் எனக்கு பிடிக்கல. அது என்னமோ பெருசா இருந்தது. அது மாதிரி அவ போட்டதும் கிடையாதா, ஸோ அதனால நான் அதெல்லாம் எடுக்கல. இது என்ன வரமாட்டேங்குது. மாடல் பாப்பா வழியிடு. சரி, இதை மட்டும் காமிச்சுக்க. இது மாதிரி ஒரு மாதிரி ரவுண்ட் ரவுண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ரவுண்ட் ரவுண்டா தான் இருக்கு. பாப்பா போட்டு பாப்போமா? கையெடு. ஃபர்ஸ்ட் போட போறா பாப்பா. ஏ எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? நாளைக்கு அப்பாக்கு பர்த்டே, சரியா? நாளைக்கு நீ அப்பாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லணும். என்ன ஹாப்பி பர்த்டே அப்பா அப்படி சொல்லணும். ஆ சரி, இப்ப அவங்ககிட்ட காமிச்சிட்டு நான் உனக்கு அம்மா போட்டு விடுறேன். நாளைக்கு இதை அப்பாட்ட கொடுப்போம் என்ன? சரி வச்சுக்கோ. இன்னைக்கு நீ அப்பா வரவும் சொல்லக்கூடாது, செயின் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஓகேவா? இவளே வரவும் சொல்லி கொடுத்துருவான்னு நினைக்கிறேன், தெரியல, பாப்போம். அந்த கவர் எங்க கவர்ல வச்சிரு. இது ரெண்டு தான் எடுத்தேன். இது வந்து பில்லு அவ்வளவுதான். இதுக்கு பாக்ஸ்லாம் எதுவும் கொடுக்கல. இது ஹோல்சேல் கடைன்னு என் ஃப்ரெண்டு கூட்டு போனா நல்லா இருந்தது. நல்லா வெயிட்டா இருக்கு. உள்ள வச்சிருமா. நாளைக்கு போய் நான் பார்லர் போகும்போது இத கிஃப்ட் பேக் பண்ணிட்டு அப்புறம் ஈவினிங் கேக் கட் பண்றதுக்கு ஆர்டர் கொடுத்துட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடணும் நாளைக்கு. ஏன்னா அவங்க மார்னிங் ஒர்க் போயிடுவாங்க. ஸோ ஈவினிங் நைட்டு இன்னைக்கு நைட்டு வந்து 12 o'clock நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன்ல என் ஃப்ரெண்டு கிட்ட, அந்த இதை கட் பண்ணிடுவேன். ஈவினிங் வந்து கடையில தான் வாங்கணும். ஏதாவது ஒரு ஃப்ளேவர் கேக் வாங்கணும். எல்லாரும் விஷ் பண்ணிருங்க. இன்னைக்கு இது மட்டும் தான் வாங்கினேன், வேற எங்கேயும் போகல. இன்னைக்கு vlog இதுதான். அடளவோ. இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தியா? என்ன சொல்லி தந்தாங்க? 1 2 3 7 சொல்லி தந்தாங்களாம். சரி ஓகே செலிபிரிட்டிஸ், அவ்வளோதான். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். டுடே love you. சரி பாய்.